ஆ எல்லோருக்கும் சந்தோஷம். இன்று நெற்றிக்கண் தியான வகுப்பு ஆன்லைனில் தான் நம்ம இதுவரையிலையும் பயிற்சிகளை வந்து வழங்கியிருந்தோம். இன்று வந்து நேரடி வகுப்பை வந்து இன்று தொடங்கியிருக்கோம். இப்போ நேரடி வகுப்புக்கும் ஆன்லைனில் வகுப்புக்கும் நிறைய வித்தியாசங்கள் பெரிதாக இல்லை. இருந்தாலும் நெற்றிக்கண் தீட்சையை பெற்று அந்த பதினைந்து நாட்கள் வந்து நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பயிற்சியை வந்து வழங்குவதனால அது தினம் தினம் அதனுடைய அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அதனால வந்து மிகப்பெரிய வளர்ச்சி, ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி இருக்கும். ஒரே நாட்கள்ல நம்ம வந்து பதினைந்து விதமான தியான முறைகளை கற்றுத்தருவது கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான். இருந்தாலும் இந்த நேரடி வகுப்புல அதற்கான முயற்சிகள் செய்து இந்த பயிற்சிகளை நம்ம வழங்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு புதிய முயற்சியா இந்த வகுப்பு நடத்தப்படுது. பொதுவாகவே நமக்கு நெற்றிக்கண் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ நீங்கள் எல்லாருமே தீட்சை பெற்றிருக்கீங்க. சிலர் வந்து ஆன்லைன் மூலியமா தீட்சை பெற்றிருக்கீங்க, சிலர் வந்து நேரடியான தீட்சைகளை பெற்றிருக்கீங்க. அப்போ அந்த தீட்சைகள் அப்படிங்கிறது எதனால, அது என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தீட்சைங்கிறது ஒரு ஒரு விதமான ஒரு உணர்வு தூண்டுதல், ஒரு குருவினுடைய தூண்டுதல், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஆற்றலை வெளிப்படுத்துவது. அந்த வெளிப்படுத்தப்பட்ட அந்த ஆற்றலை நீங்க உங்க நெற்றில விழிப்புணர்வோட கவனிப்பது. அப்போ உங்களுக்குள்ள தூண்டப்படுகின்ற ஒரு உணர்வு, அது என்ன உணர்வு என்றால் அது மெய் உணர்வு. அப்ப மெய் உணர்வு அப்படிங்கிறது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உயிர்களுக்கெல்லாம் ஒரு தலைமை, அது வந்து ஒரு உணர்வா இருக்கு. அந்த உயிருக்கெல்லாம் வந்து ஒரு தலைமையான சக்தி அது நமக்குள்ள இருக்கு. பலரும் வந்து சொல்லுவாங்க, உங்களுக்குள்ளே பாருங்கள், உனக்குள்ளே பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. ஆனா உனக்குள்ளே பார்ப்பது எது? எதை வச்சு நம்ம பார்க்க முடியும்? அதுக்கான கருப்பொருள் நம்ம கிட்ட இல்லை. கரெக்டுங்களா? அப்ப நம்ம கிட்ட அந்த கருப்பொருள் இல்லாததுனால நம்ம கவனிக்க முடியல. அப்போ நமக்கு உள்ள என்ன நடக்குது அப்படின்னா, மனம் ஓடிக்கிட்டே இருக்கு, எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கு, அதையே ஓட்டத்துல ஓடிக்கிட்டே இருக்கு. உங்களுக்கு ஒரு எண்ணங்கள் ஓடுது, உங்களுக்கு ஒரு எண்ணங்கள் ஓடுது, உங்களுக்கு ஒரு எண்ணங்கள் ஓடுது. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு எண்ணங்கள் வந்து ஓடிக்கிட்டே இருக்கு. அப்ப அந்த எண்ணங்கள் வந்து எப்பவுமே நிக்கிறதே கிடையாது, அது ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த மனதினுடைய தொகுப்பு தான் எண்ணங்கள். அப்ப அந்த எண்ணங்கள் வந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கு. நம்ம தூங்கும் பொழுதும் அந்த எண்ணங்கள் வேலை செய்யுது, நடக்கும் போதும் எண்ணங்கள் வேலை செய்யுது, வண்டி ஓட்டும் போதும் எண்ணங்கள் செய்ய வேலை செய்யுது. இந்த எண்ணங்களை நம்ம எப்படி குறைக்கிறது?
அதுதானே நமக்கு திரும்பி திரும்பி ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கு. நம்ம நடந்த நிகழ்ச்சிகளை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஆஹ் நடக்க போறதெல்லாம் அதையே நினைச்சு நினைச்சுக்கிட்டே இருக்கு. இப்போ இதையெல்லாம் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியல. இதனாலதான் நம்மளுடைய மன அலை சூழல் வந்து அதிகரிக்குது. அப்ப நம்மளால நிம்மதியா இருக்க முடியல, சந்தோஷமா இருக்க முடியல. அப்ப நமக்கு ஒரு பதட்டம் வருது, பரபரப்பு வருது, ஒரு தெளிவு நமக்கு கிடைக்கிறது இல்லை. நம்மளுடைய சுற்றி உள்ளவர்களுடைய மனநிலை வந்து நம்மளால கவனிக்க நம்ம தவறு இருக்கு. நம்ம எதெல்லாம் நடக்கிறத கூட நம்மளால பார்க்க முடியல. ஏன்னா நம்ம எண்ணங்களாகவே இருக்கோம். எண்ணங்கள்லயே இருந்து நம்ம செயல்படுறதுனால நம்மளால ஒரு விழிப்புணர்வு இல்லை. அந்த விழிப்புணர்வு அப்ப அந்த அதுதான் மெய் உணர்வு. அந்த மெய் மெய் விழிப்புணர்வுன்றது எல்லாருமே சொல்றாங்க. ஆனா அந்த விழிப்புணர்வு வந்து மெய் உணர்வோட கலக்கும் பொழுதுதான் அதனுடைய உயிரோட்டம் இருக்கு. விழிப்புணர்வுங்கிறது நீங்க அவேர்னஸா இருக்கீங்க. அதே நீங்க அந்த மெய் உணர்வோட இருக்கும் பொழுது உயிரோட்டம் பெறும். அப்ப அந்த உயிர் என்றது என்ன அப்படின்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உயிர், நம்ம பிறப்பதற்கு எது காரணமாக இருந்ததோ அந்த உணர்வு தான் நம்ம இந்த கவனிக்கிறோம். மரணத்திற்கு பிறகு இது நம்ம இந்த உடலை விட்டு செல்ல போகின்ற ஒரு ஒரே ஒரு உணர்வு இது மட்டும்தான். அப்போ இந்த மரணத்திற்கும் பிறப்புக்கும் மரணத்துக்கும் இடையில இந்த உடல்ல இருந்து இயங்குது இல்லையா? அப்ப இந்த இயங்குறத வந்து நமக்கு வந்து இயக்கமா இருக்கிறது முக்கியம் இல்லை. இந்த வாழ்க்கையில நமக்கு எத்தனையோ பிரச்சனைகளை சந்திக்கிறோம். அப்ப அந்த சந்திக்கிற பிரச்சனைகளை நம்ம எப்படி கையாள்வது, அதை எப்படி வந்து இந்த பிரச்சனைகளை சரி செய்வது? அப்போ நமக்கு அந்த வாழ்க்கை முறைகளை நம்ம சரியா கையா கையாள முடியாததுனால நம்மளால தொடர்ந்து வந்து மகிழ்ச்சியா இருக்க முடியல, சந்தோஷமா இருக்க முடியல, நிம்மதியா இருக்க முடியல. அதுதான் முக்கியமான காரணம். எல்லோருக்குமே என்ன சொல்றாங்க, எனக்கு சந்தோஷம் இல்லை, நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம அந்த எண்ணங்களால தான். இந்த எண்ணங்களையும் இந்த மனதையும் நம்ம கண்ட்ரோல வச்சு அது நம்ம செயல்பாட்டுல இருந்தா மட்டும்தான் வரும். அப்போ நமக்கு பிரச்சனைகள் வந்து வந்துகிட்டே இருக்கு. இந்த பிரச்சனைகள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான பிரச்சனைகள். ஒருத்தருக்கு பொருளாதார பிரச்சனை, ஒருத்தருக்கு குடும்பத்துல பிரச்சனை, இன்னொருத்தருக்கு வந்து தொழில பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, இப்படி அநேக விதமான பிரச்சனைகள் வந்து நம்ம எதிர்கொண்டுகிட்டே இருக்கோம். ஆனா அந்த பிரச்சனைகளை வந்து நம்மளால வந்து சரி செய்ய முடியாம திணறோம். அதுக்கு நமக்கு ஒரு முறையான ஒரு பயிற்சி வேணும் இல்லையா? அதுக்கு தான் இந்த நெற்றிக்கண் தியானம். எத்தனையோ தியான முறைகள் இருக்கு. அத்தனை தியான முறைகளையும் இந்த நெற்றிக்கண் தியானம் ஒருங்கிணைக்கப்படுது. இப்போ வாசியோகம் செய்தனா இந்த நெற்றிக்கண்ணை தூண்டுவதற்காக தான் வருது. அதே போல குண்டலினி யோகத்தை பயிற்சியை எடுக்கும்போது இந்த நெற்றிக்கண்ணை தூண்ட செய்யுது. ஆழ்நிலை தியானா தியானமாக இருந்தாலும் கூட இந்த நெற்றிக்கண்ணை தூண்டுவதற்கு தான். அது போல எல்லா தியான முறைகளும் இந்த மையத்தை தான் தொடுது. அப்ப இந்த மையத்தை நம்ம தொடுறதுக்கு நேரடியா இந்த தீட்சையை பெறணும். இந்த நேரடியா இந்த தீட்சையை பெறறதுக்கு இந்த உணர்வு நமக்கு அவசியமானது. அதை ஒரு தூண்ட செய்யுது. இதுதான் தீட்சை அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த தீட்சையினுடைய தூண்டுதல் வந்து ஒரு குருவின் மூலியமா தூண்டப்படும். இதெல்லாமே உங்களுக்கு தெரியும் இல்லையா? இந்த தூண்டப்படுகின்ற அந்த உணர்வு தன்மாற்றம் அடையணும். உங்களுக்குள்ள அந்த உணர்வு ஒரு குரு வந்து தொட்டு இதை உணர்த்தி இதை கவனி அப்படின்னு சொல்லப்பட்டு அதை நீங்க உணர்றீங்க. அப்போ அந்த உணர்வுல இருந்து தன்மாற்றம் அடையணும். அப்ப அந்த தன்மாற்றம்னா என்ன? அது வந்து மாறிக்கிட்டே இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது. ஒருத்தருக்கு வந்து ஒவ்வொரு விதமா அனுபவங்கள் ஏற்படும். ஒருவருக்கும் ஒவ்வொரு சில நேரங்கள்ல உணர்வே இல்லாத நிலை ஏற்படும். இப்படி அநேக விதமான விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கு. இந்த உணர்வினுடைய தூண்டுதல்னால தன்மாற்றம் நடந்துகிட்டே இருக்கு. அந்த தன்மாற்றம் நடக்கும் பொழுது உங்களுடைய குணங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம எது எதெல்லாம் உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு இந்த உலகத்துல வந்து வாழ்ந்துட்டு இருக்கோமோ அத்தனையும் வந்து நமக்கு பொய்ன்னு தோணும். இதெல்லாம் தேவையற்றதுன்னு தோணும். தேவையற்ற பிரச்சனைகளை நம்ம பல நாள் வந்து அதுலயே நம்ம வந்து உழண்டுகிட்டே இருக்கோம். அதெல்லாம் நம்ம தூக்கி போட வேண்டிய ஒண்ணு. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம வந்து அதை கடந்து செல்லணும், இல்லை மறந்து செல்லணும். கடந்து மறந்து சென்றா மட்டும்தான் அந்த பிரச்சனையிலேருந்து நம்மளால தீர்வு காண முடியும். நமக்கு எத்தனையோ பேர் வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க முடியாம. அப்படிலாம் இருக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த உலகம் பெருசு, இந்த பிரபஞ்சம் பெருசு. இத்தனை இந்த பிரபஞ்சத்துல எத்தனையோ நடக்குது, அத்தனையும் நம்ம வந்து வீணடிச்சோம். இதுதான் வாழ்க்கை, நம்மளால முடியாது, நமக்கு தெரியாது அப்படின்னு நம்ம எப்பொழுதுமே நினைக்க கூடாது. நமக்கு ஒரு ஒரு விடியல் இருக்கு. அந்த விடியலை வந்து நம்ம இந்த நெற்றிக்கண் வழியாதான் நம்ம அடையணும். அந்த அந்த விடியலை நோக்கி நம்ம போயிட்டே இருக்கணும். இந்த விடியல் தான் இந்த தியானம். இந்த தியானத்தை நம்ம செய்து வந்தால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான உங்களுக்கு அந்த தூண்டுதல் கிடைக்கும் போது அந்த விடியலானது உங்களுக்கு உற்சாகத்தை, சந்தோஷத்தை, நிம்மதியை கொடுக்கும். புதிய புதிய ஆற்றல்களை உங்களுக்கு உருவாக்கி அந்த ஆற்றல்னால தினம் தினம் நீங்க ஒரு எனர்ஜியா இருக்கலாம். ஒரு சக்தி வாய்ந்த மனிதனா, ஆஹ் மகா சக்தி வாய்ந்த மனிதனா இருக்கணும். அதை தான் ஒவ்வொருத்தரும் வந்து ஞானிகள் வந்து இருந்திருக்காங்க. அப்ப இதை விட மேலான ஒரு பொருள் இல்லைங்கிறத ஒரு தெளிவுபடுத்திருக்காங்க.
அப்போ நம்ம முழுக்க இது ஆன்மீகமா எடுத்துக்கிட்டு போறதுன்றது ஒரு விஷயம். ஆனா அதுவே இந்த வாழ்வியலோட சேர்ந்து நம்ம இந்த தியானத்தை கடைபிடிப்பதனால நமக்கு என்ன லாபம்? இப்போ பலரும் நீங்க கேட்கலாம், இது வந்து இந்த தியானம் செய்யறதுனால நம்ம வந்து சன்னியாசி ஆயிடுவோமா, இல்ல இந்த உலகத்தின் உற இந்த பற்றுகள்லாம் விட்டுருவோமா அப்படின்னு உங்களுக்கு கேள்விகள்லாம் நடக்கும். அப்படிலாம் வந்து இந்த அந்த கேள்விக்கு இங்க இடமே இல்லை. ஒரு மனிதனுக்கு ரெண்டு கைகள் இருப்பது போல நமக்கு வந்து ஒண்ணு வந்து இந்த இல்லறம், இன்னொன்னு வந்து நமக்கு ஆன்மீகம். அப்ப இந்த ரெண்டுமே நமக்கு சம அளவுல இருந்தா மட்டும்தான் இந்த உலகத்துல நம்ம வந்து வாழ முடியும். ஒரு மனிதன் வந்து ஆசையிலேயே இருந்திருந்தா, உலக ஆசைகளிலே இருந்திருந்தாலும் எல்லாமே கிடைச்சிருந்தாலும் ஒரு போர் அடிச்சிடும். ஒரு புத்தர் இருந்தாரு, எல்லாமே கிடைச்சது, அவருக்கு போர் அடிச்சிருச்சு, அதுக்கான ஒரு விடியல் அவருக்கு கிடைக்கல. அப்போ ஆன்மீகம் அவருக்கு தேவைப்பட்டது. அதை பற்றி தேடி இருக்காரு, அதை பத்தி ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அந்த ஆராய்ச்சியை செய்து பலருக்கும் பயனுள்ள பல உபதேசங்களை அவர் வந்து இந்த உலகத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் அவரை நாம இன்னும் புத்தரை வந்து கொண்டாடி இருக்கோம். பல ஆயிரம் ஆண்டுகளா இருக்கு இருந்ததுனால நம்ம கொண்டாடி கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். பல ஞானிகளையும் அப்படித்தான், இயேசு, புத்தர், நபிகள் நாயகம், இப்படி பலரும் வந்து இந்த உலகத்துல பிரகாசித்திருக்காங்க. அது போல நாமும் வந்து இந்த உலகத்துல பிரகாசித்து கொண்டு இருக்கணும்னு சொன்னா நமக்குள்ள இந்த மெய் உணர்வை இன்னும் தூண்டுதலை அதிகப்படுத்தணும். ஒரு ஒளிமயமா இருக்கும். நமக்குள்ள ஒரு ஒளி சக்தி நமக்கு இந்த நெற்றிக்கண்ணில் ஏற்படுது. இந்த நெற்றிக்கண்ணில் நமக்கு இந்த சக்தி ஏற்படுறதுனால நமக்குள்ள ஒரு ஆற்றல் வந்து இருந்துகிட்டே இருக்கும். எப்பொழுதுமே நமக்கு மகிழ்ச்சியாவே இருக்கும், சந்தோஷமா இருக்கும். அப்போ அந்த உணர்வுல இருந்துகிட்டே இருக்கும். அப்போ நம்ம வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனை சந்திக்கும் போது நம்மளோட எதிரி நம்மளை பார்க்கறான். பார்க்கும்போது ஆஹ் அவன் நம்மளை ஏமாத்துறதுக்கு யோசிப்பான். அப்போ நம்ம அவங்ககிட்ட இருந்து தற்காத்துக்கணும். நம்ம நமக்கு எத்தனையோ கிடைக்க முடியாத பல விஷயங்கள் இருக்கும். அதையெல்லாம் இந்த தியானத்தின் மூலியமா பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு இந்த தியானம் அவசியமா இருக்கு. அப்போ நமக்கு இந்த மெய் உணர்வுங்கிறது ஒரு மேலான மகா சக்தி. இந்த மதங்களெல்லாம் இந்த சக்தியை தான் சொல்லுது. ஆனா எல்லோருமே அந்த சக்தியை பயன்படுத்துறது இல்லை. பயன்படுத்தினாதான் இந்த வாழ்க்கைக்கு நமக்கு தேவை, இந்த ஆன்மீகத்துக்கும் அதுதான் தேவை. அப்ப நம்ம பயன்படுத்தாம இருக்கிற ஒரு விஷயத்த அதை பயன்படுத்த கற்றுக் கொடுப்பதுதான் இந்த நெற்றிக்கண் தியானம். அப்ப இந்த நெற்றிக்கண் தியானத்துல நம்ம இருந்து செய்து வந்தால் நமக்கு ஒரு உற்சாகமும் ஒரு உடல் ஆரோக்கியமும் ஏற்படும். அப்ப இந்த உடல் ஆரோக்கியத்துக்கு நம்ம வந்து பல விஷயங்கள்ல நம்ம மருத்துவமனைக்கெல்லாம் போயிட்டு இருக்கோம். அதுக்கு பல விதமான டெஸ்ட் எடுக்கிறாங்க, சுகர் இருக்குன்றாங்க, ப்ரெஷர் இருக்குன்றாங்க. இப்படி தொடர்ந்து பல நமக்கு நோய்கள் வந்து தொற்று ஏற்படுது. நாற்பது வயது வரலையும் தான் நம்மளால வந்து ஒரு நார்மலான நிலைக்கு இருக்கு. அந்த நாற்பது வயது கடந்த பிறகு நமக்கு அநேக விதமான நோய்கள் வந்து நமக்கு ஏற்படுது. அப்போ அதுக்காக நம்ம வந்து மருத்துவத்தை நம்ம நாடுறோம். அவங்க நம்மளுடைய வியாதிகள் என்ன வியாதிகள்னே தெரியல, எல்லாத்தையும் டெஸ்ட் எடுக்கிறாங்க. அங்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா அப்படின்னு நம்ம வந்து பல விதமான பொருளாதார பிரச்சனைகளை நம்மளால ஆஹ் இருக்க முடியல, நம்ம உடல் ஆரோக்கியமாகவும் இருக்க முடியல. அதனால நம்ம அன்றாட செய்ய வேண்டிய வேலைகளை நம்மளால செய்ய முடியல. இப்படி நம்ம தொடர்ந்து நம்ம வந்து வாழ்க்கையினுடைய பின்னோக்க பகுதிக்கு நம்ம போக வேண்டியிருக்கு. அப்போ இதை தற்காத்துக்கணும்னா நம்ம அந்த தியானத்தை செய்து எப்பப்பெல்லாம் அந்த நம்ம நெற்றியில கவனிக்கிறோமோ, அப்பப்பெல்லாம் அந்த மெய் உணர்வை கவனிக்கிறோமோ, அப்பப்போ வந்து நமக்கு வந்து ஒரு உற்சாகத்தை அப்பப்போ நமக்கு துவண்டு விடாம இருக்கிறதுக்கு எல்லா நேரங்கள்லையும் எல்லா சூழ்நிலைகள்லையும் இதை நம்ம கவனிக்கலாம். ரெண்டாவது, தியானம் செய்யற நேரம் இருபது நிமிடம் தியானம் செய்யறோம் நம்ம நினைக்கிறோம். அந்த இருபது நிமிடம் தியானத்தை காலையில இருபது நிமிடம் தியானம், சாயந்தரம் இருபது நிமிடம் தான் தியானம். இந்த தியானங்களை நம்ம கண்டிப்பா செய்தாகணும். அப்ப செய்வதனால மட்டும்தான் நமக்குள்ள ஆற்றலை அதிகரிக்குது. இது ஏன் நான் ரெண்டு வேளை செய்ய சொல்லணும் அப்படின்னா, நம்ம செல்போன் இருக்கு, டெய்லி வந்து நம்ம சார்ஜ் போட்டு இல்லையா, சார்ஜ் போட்டு தான் நம்ம வந்து அதை மின்சாரம் அதுக்குள்ள பேட்டரி வந்து ஃபில் பண்ணணும். அது போல் டெய்லி நம்ம பேட்டரி ஃபில் பண்ணுறது தான் இங்கே. இந்த காலையில இந்த பேட்டரி ஃபில் பண்ணனா நம்ம அன்றைய நாளைய வந்து நம்ம சிறப்பாக போயிடும். அன்றைய நாள் வந்து நமக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும், ஒரு எனர்ஜியாக இருக்கும், பிரச்சனை எதிர்கொள்றதுக்கான ஒரு விஷயங்கள். இது இந்த தீட்சை எடுத்த ஒரே நாளில் கிடைச்சிடுமா அப்படின்னா கிடைக்காது. அதுல எந்த அளவுக்கு நீங்க நம்பிக்கை வைக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு நீங்க அதுல ஈடுபாடோட இருந்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க வந்து காலையில தியானம் செய்துட்டோம் அப்படின்னு விட்டுறக்கூடாது. அதை அதை வந்து தொடர்ந்து ஒவ்வொரு பிரச்சனைகளையும் இந்த தியானத்தை அதுல தொடர்படுத்தி நீங்க ஆராய்ச்சி செய்யணும். அதுதான் முக்கியம். இப்ப நம்ம வந்து யாராவது பேசுனா இந்த நெற்றியில கேட்கணும், இந்த நெற்றி உணர்வோட இணைக்கணும். அப்போ அவங்களுடைய வார்த்தைகள் வந்து உங்களுக்கு ஃபில்டராகி உள்ள வரும், தேவையில்லாத உள்ள போகாது. எது தேவை எது தேவையில்லைன்னு நமக்கு தெரியாது. இந்த உணர்வோட இருந்து இந்த தியானத்தை செய்து வந்து அந்த தியானத்தின் மூலியமாக அந்த சத்தங்களை நம்ம நெற்றியில கேட்கும் பொழுது அது நமக்கு அது ஒரு ஆற்றலா வெளிப்பட்டு தேவையானதை வச்சுக்கோ, தேவையில்லாத வெளியே தூக்கி தள்ளிடும். அதே போல நமக்கு சுவை இருக்கு. அந்த சுவை வந்து நம்ம சாப்பிடும் பொழுது அந்த சுவையும் இந்த நெற்றிக்கண்ணில் இருந்து அந்த சுவையை எடுத்து அது தேவையான சுவைகளை சுவையோட அந்த மெய் உணர்வோட கவனிச்சு அதை சுவைக்கும் பொழுது அப்போ அதுல இருந்து சில ஃபில்டர் பண்ணி கொண்டு போகுது. அதே போல வாசனை, இந்த வாசனையும் நம்ம நெற்றியில நம்ம விட்டு நம்ம வந்து இந்த மெய் உணர்வோட கவனிக்கும் போது நமக்குள்ள இருக்கக்கூடிய நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த வாசனை நம்ம உடல் முழுவதும் அணுக்களாக உள்ள போய் சேருது. அப்ப நம்ம உடல்ல ஒவ்வொரு அணுக்களும் திசுக்களும் வந்து ரொம்ப வாசனையினால சந்தோஷப்படுது, மகிழ்ச்சியா இருக்குது, நமக்கு எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கு. இது வந்து நமக்கு எல்லை இல்லாத ஒரு ஆனந்தம். அதே போல நம்ம பார்வை, நம்மளுடைய பார்வைகளை வந்து நம்ம எல்லாரையும் பார்க்குறோம். ஆனா நம்ம ரெண்டு புறக்கண் வழியா தான் பார்க்குறோம். ஆனா அகக்கண் வழியா பார்க்குற ஒரு பார்வை இருக்கு. அத ஒரு உருவத்தை நினைச்சிட்டு எந்த உருவத்தை யாரை நம்ம பார்க்குறோமோ கண் மூடி அந்த உருவத்தை பார்த்துட்டு கண்ணை மூடினோம்னா அந்த உணர்வோட மூடிட்டுமோ அவங்களுடைய உருவம் நமக்கு தெரியும். அவங்க என்ன நோக்கத்துல வந்திருக்காங்க, எந்த செயல்ல வந்திருக்காங்க, இவங்க கிட்ட நம்ம எப்படி தற்காத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியும். தற்காத்துக்கு மட்டும் இல்லை, நம்ம சொன்னா அவங்க எடுத்துக்கிற அளவுக்கு நமக்கு இந்த மெய் உணர்வு மூலியமா, இந்த உணர்வுகள் மூலியமா அது பயனுள்ளதா இருக்கும். உங்க வாழ்க்கைக்கு இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அதே போல தொடுதல் உணர்வு, அதுதான் உணர்வு. நான் சொல்றேன். இப்ப நம்ம வந்து காது, கண்ணு, மூக்கு, வாய், இந்த ஐம்புலன்களும் பார்த்துட்டோம். அப்போ ஆறாவது விழிப்பு, அதான் யூகம், அதுதான் வந்து புத்தி அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த புத்தி கிட்ட தான் நம்ம விடுறோம் எல்லாத்தையுமே. அப்ப அது முடிவு பண்ணிடும். அப்ப நீங்க வாழ்க்கையை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம கடவுள்கிட்ட போய் கோவில்ல போயிட்டு கடவுளே எனக்கு எல்லா விஷயத்தையும் நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லும் சொல்வது போல, நீங்க இந்த மெய் உணர்வோட இருந்து நீங்க அதுக்குள்ள போயிட்டு நீங்க என்ன நீ பார்த்துக்கோ அப்படின்னு நம்ம அதை சொல்லணும். இந்த மெய் உணர்வுங்கிறது ஒரு குழந்தைத்தனமான ஒரு விஷயம்தான். ஒரு குழந்தை மாதிரி தான் அதை பார்த்துக்கணும். அதை வந்து கடினமா பார்த்துக்க கூடாது. தவம் வேற, தியானம் வேற. தவம்ங்கிறது ரொம்ப ஒரு காட்டுல போயோ இல்லை தனிமையா ஒரு சன்னியாசிகள் செய்யறது. உங்க கேள்விகள் வந்து நிறைய இருக்கும். தியானத்துக்கும் தவ தவத்துக்கும் இல்லை யோகத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னு. குண்டலினி யோகம்னு வச்சிருக்காங்க, வாசி யோகம்னு வச்சிருக்காங்க, இப்படி கிரியா யோகம்னு. இதெல்லாம் வந்து தவம். இதெல்லாம் மேல்நிலைக்கு செல்லக்கூடியது. மேல்நிலைனா இறைத்தன்மையோடு தொடர்பு கொடுத்து கொள்வது அதுக்கு. அப்ப நம்ம என்ன பண்றோம், வாசி யோகம் செய்யும்போது கண்களை மேல தூக்கி பார்க்குறோம், அப்ப அங்க உணர்வு போகுது. குண்டல் யோகமா அங்க போய் நிக்கிறதுக்கு தான் பயிற்சி செய்யறாங்க. இப்ப இங்க போய் நிக்கிறதுனால என்ன நன்மை அப்படின்னா, இங்க போய் நிக்கவே கூடாது. எப்ப நிக்கணும்? அதுக்கு டைமிங் இருக்கு. காலையில கவனிக்கணுமா இல்ல சாயந்தரம் கவனிக்கணுமா அப்படிங்கிற ஒரு டைமிங் இருக்கு. நீங்க பகல் முழுக்க நீங்க இந்த உச்சியில உணர்வுலயே நீங்க கவனிச்சுக்கிட்டு நீங்க இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில முன்னோக்கியே போக முடியாது. நிறைய பேர் செய்யற தப்பே அங்கதான் இருக்கு. நான் தியானம் செஞ்சா எனக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு தியானம் செய்யறாங்க, உச்சியிலே வச்சிருக்காங்க. இதனால அவங்க வாழ்க்கையில முன்னேறவே முடியாது, முன்னேற்றமே அடையாது.
அப்ப அவங்க கேள்விகள் வந்து நியாயமான கேள்விதான். நான் தியானம் செய்யறேன், ஒழுங்கா இருக்கேன், நேர்மையா இருக்கேன், ஆனா நான் முன்னேற மாட்டேங்கிறேனே, எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு வந்து பலரும் கேட்கிற கேள்விதான். அதுக்கு காரணம் நீங்க செய்யற தியானங்களை முறைப்படுத்தணும். இந்த உச்சிக்கு எடுத்துட்டு போகக்கூடாது. அங்க உச்சிக்கு எடுத்துட்டு போறதும் இல்ல பிடரிக்கு எடுத்துட்டு போறதும் ஆபத்தானது. ஆபத்தானது இல்லை, அதை கையாளக்கூடிய தன்மை உங்ககிட்ட இல்லை. ஒரு ஞானி கையாள முடியும், ஒரு தவசி கையாள முடியும், ஒரு மனிதன் சாதாரண நம்ம இல்லறத்துல இருக்கவங்க அதை வந்து கை அதாவது அதை வந்து நம்ம வந்து செயல்படுத்த முடியாது. அதனால அப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம வந்து உள்ள செல்லக்கூடாது, இந்த உச்சி உணர்வுக்கு போகக்கூடாது. அதை ரொம்ப முக்கியமா நீங்க கையா அந்த எந்த நேரங்கிறத இரவு நேரங்கள்ல நம்ம உச்சியில இருந்து கவனிக்கலாம். ஆனா காலையில நம்ம அன்றாட வேலைகள் செய்யும்போது இந்த உணர்வை நம்ம இங்க வச்சுக்கிட்டு தான் இருக்கணும். அதுக்கான டெக்னிக்கல் தான் நம்ம இங்க சொல்ல போறோம். அப்ப நீங்க உங்க கண்களை கீழ் நோக்கி தான் பார்க்கணும், மேல் நோக்கி பார்க்கக்கூடாது. இப்படி போனா உச்சிக்கு போயிடும், இப்படி பார்த்தோன்னா கீழே வரும். இது ரொம்ப நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அப்ப கீழ் நோக்கி பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல நீங்க வந்து இந்த பூமியில நீங்க இருக்க முடியும். இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பூமியை விட்டு ஒரு பற்றற்ற நிலைக்கு நீங்க போக முடியும். அதை தவறுன்னு சொல்ல வரல, அது சரியான நிலைதான். ஆனா உங்க இல்லற வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும். உங்களுடைய ஒரு பற்றற்ற நிலைக்கு நீங்க போயிடுவீங்க. பற்றற்ற நிலை எப்ப வரணும்? ஒரு நம்ம ஏஜ் வரணும். ஒரு ஐம்பது அறுபது வயதுக்கு நம்ம கடமைகள்லாம் செஞ்சுட்டோம்னா பற்றற்ற நிலை இருக்கலாம். ஆனா நம்ம இளமையிலேயே வந்து நம்ம பற்று அறுக்கக்கூடாது. இந்த உலகத்துல நம்ம பற்றுன்றது நம்மளுடைய குடும்பம், பொருளாதாரம், இதெல்லாம் ரொம்ப அவசியம். நம்ம மகிழ்ச்சியா இருக்கணும், நமக்குன்னு ஆசை இருக்கு, நமக்குன்னு சில சந்தோஷம் இருக்கு, கடமை இருக்கு. இதையெல்லாம் விட்டுட்டு காட்டுக்கு போய் நம்ம தியானம் செய்து என்ன பலன்? எனக்கும் பல வருடங்கள் வந்து இந்த நிலை எனக்கு தெரியாமையே நானும் பல தவம் செய்தேன். எனக்கும் பல கஷ்டங்கள் ஏற்பட்டது, எனக்கும் சில பல பிரச்சனைகள் ஏற்பட்டது. அப்போ இதை பத்தி ஆராய்ச்சி பண்ணும்போது உச்சியில இருந்தா நமக்கு என்ன மாதிரி கிடைச்சிருக்கு, அப்ப நமக்கு நெற்றியில இருந்தா நமக்கு என்ன மாதிரி நன்மைகள் நடக்குது அப்படிங்கிறத நான் யோசிச்சு அதை பழக்கப்படும் போது, அப்ப நெற்றியில இருந்து தியானம் செய்யும் போது நமக்கு வந்து இந்த வாழ்க்கை முறைக்கு தேவையான அனைத்தும் கிடைக்குது. நம்ம நினைச்சதெல்லாம் நடக்குது, என்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் போய் சென்றடையுது. அப்ப நம்மளால வசீகரிக்கும் தன்மை ஏற்படுது.
மற்றவங்களை நம்ம ஈர்க்கும் தன்மை ஏற்படுது. இப்படி எல்லா விஷயங்களும் நம்மளால செய்ய முடியும். நம்மளால முடியாது, தெரியாது அப்படிங்கிற கவலையே இருக்கக்கூடாது. இந்த தீட்சை எடுத்த பிறகு பலருக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரே கருத்து இது மட்டும்தான். இந்த கருத்தின் வழியா நீங்க வந்து வாழ்க்கையில முன்னேறுவதற்கு இந்த நெற்றிக்கண் தான் உபயோகப்படுத்தணும். அதை தான் நான் இங்க வலியுறுத்துறேன். நீங்க எந்த தியானம் செய்றீங்கன்னு முக்கியம் இல்லை, ஆனா நெற்றிக்கண் தியானம் இதை தான் சொல்லுது. நீங்க வாழ்க்கையில எத்தனையோ போராட்டங்களை சந்திச்சிருக்கலாம், ஆனா அத்தனை போராட்டங்களுக்கும் எப்படி போராடணுன்றது ஒரு வழிமுறை இருக்கு. நானும் போராடுறேன்னு சொல்லிட்டு உங்களுடைய உழைப்பெல்லாம் வீணடிக்காதீங்க. ஈஸியான வழி உங்களுக்கு இந்த நெற்றிக்கண் வந்து தூண்டி உங்களுக்கு அந்த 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 சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குது. அதை கொண்டு நீங்க வந்து முன்னேறிக்கலாம். ஒரு வருஷம் நீங்க இந்த பயிற்சி செஞ்சிட்டீங்கன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடந்தே தீரும். அதுக்கான சூழ்நிலை அது உருவாக்கும். சில சூழ்நிலைகளை உங்களுக்கு போட்டியான உலகம்தான் இந்த உலகம், போட்டியான உலகம். இந்த போட்டியான உலகத்துல இருந்து நம்ம எப்படி வந்து மீண்டு வருவதுன்றது ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை. இன்றைய பரபரப்பான சூழ்நிலைக்கு இந்த தியானம் ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு. அதுக்காக தான் நான் இன்னைக்கு இந்த பயிற்சியில பல கட்ட ஆராய்ச்சிகளை செய்து எந்தெந்த தியானங்களை இந்த இருபத்தைந்து பதினைந்து வகை வகையான தியான முறைகளை நான் உங்களுக்கு கற்றுத் தருவதற்கு, உங்களுக்கு புரிந்து கொள்வதற்கு, எந்தெந்த சூழ்நிலைகளை இதை உங்களை தற்காத்து கொள்வதற்கு, உங்க பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு, உங்க குடும்ப சூழலை ஒரு அமைதியான சூழலை உருவாக்குவதற்கு, உங்களுடைய ஆரோக்கியமாக நீங்க வைத்துக் கொள்வதற்கு, இது வந்து ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இதை சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. இப்போ நம்ம இந்த பதினைந்து வகையான தியான முறைகளை நம்ம பார்க்கலாம். ஆஹ் இது நீங்க தொடர்ந்து இந்த வகுப்புல கலந்து கொண்டு சிறப்பான பயிற்சிகளை பெற்றுக்கொள்வதற்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். சந்தோஷம், சந்தோஷம். இது நம்ம கிளாஸ்ல இதுல போட கீழே வந்துச்சா, ரெக்கார்ட் ஆயிடுச்சா பாருங்க. இப்போ நம்ம வந்து நம்ம பார்க்கலாம். அவ்வளோ. இப்போ இந்த உணர்வை நம்ம கவனிச்சோம், சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரம் இல்லை கால் மணி நேரம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஒரு ஒரு பயிற்சிகளை நம்ம நம்ம வந்து இப்போ நம்ம வந்து சொல்ல முதல் பயிற்சி உணர்வு. இது எல்லாருக்கும் இருக்கு. இந்த உணர்வுகளை கவனிக்கிறது ரெண்டு கண்களையும் மூக்குலையும் பார்க்கணும். எக்ஸ் மாதிரி பார்க்கணும்.
இதை வந்து எக்ஸ் மாதிரி பார்க்கணும். இப்போ இந்த வலது கண் வந்து இது வலது கண் வந்து இடது பக்கமா கீழே பார்க்கணும். சரிங்களா? அப்போ இடது கண்ணு வல பக்கம். அப்போ பார்த்தாதான், இது பார்க்கறதுனால மட்டும்தான் நமக்கு இந்த பார்வை வந்து இந்த இடத்துல வரும், இந்த இடத்துல வரும். சரிங்களா? இது இங்க பார்க்கணும். இப்ப இந்த கிராஸ் பண்ணி போகும்போது எல்லா இமேஜும் ரெண்டு ரெண்டா தெரியும். சில பேர் வந்து இமேஜ் எனக்கு தெரியல, அது இது வந்து ரொம்ப அவசியமானது. அப்ப இந்த கருவிழி வந்து எப்பொழுதுமே கீழ் நோக்கி இருக்கும். இந்த கருவிழி மேல கொண்டு போக கூடாது, அது ஆபத்து. சரிங்களா? அப்ப சில நேரத்துல அப்படி மேட்ச் போச்சுன்னா உங்களுக்கு உணர்வு உச்சிக்கு போயிடும். உச்சிக்கு போகக்கூடாது. கொஞ்சம் லைஃப் ஸ்டைல் மாத்தின பிறகு நீங்க அதுக்கு பிறகு நான் அடுத்த கட்ட பயிற்சிக்கு நான் சொல்லுவேன். தயவு செய்து அங்க போகாது. போகலாம், இரவு நேரம் போகலாம், பகல் நேரம் போகலாம். சரியா? அப்புறம் உங்களுக்கு வேற என்ன டவுட்? இதுல இருந்து ஏதாவது டவுட் இருக்கா?
இது வந்து இப்போ நம்மளுக்கு வந்து இங்க பெயின் வந்துருச்சு.
ஆ
இப்போ வந்து நம்ம ஐசைட்ல கரெக்டாக பார்க்க பார்க்குறோம். அதுக்கப்புறம் என்ன பண்றோம், நம்ம ஐ க்ளோஸ் பண்ணுறோம், கண்ணை க்ளோஸ் பண்ணுறோம்.
ஆ.
கண்ணை க்ளோஸ் பண்ணும்போது அந்த கருவு வளையம் வந்து இங்கே இருக்குமா இல்லை?